SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப பேர் தொழிலதிபர்கள்ங்க, ரொம்ப பேர் வழக்கறிஞர்கள், ரொம்ப பேர் கலைத்துறையில் பெரிய பெரிய லெவலில் சாதனை பண்ணிட்டு இருக்கவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பு. ஆனால் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானத்தில் வந்து வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து குடும்பத்தில் சின்ன வில்லங்கங்கள், சின்ன பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் குறைபாடுகள் இருக்கும். உங்களுடைய பேச்சில் பேச்சின் மூலமாக சின்ன சின்ன சிக்கல்களை மாட்டிக்குவீங்க. அதனால பேச்சு வாக்குகள் கொடுக்கும்போது வந்து ரொம்ப கவனமாக பார்த்து கொடுக்கணும். பத்தாம் தேதிக்குள்ளே இந்த விஷயத்தை முடிச்சிடுறேன், இல்லைன்னா பதினஞ்சாம் தேதிக்குள்ளே முடிச்சிடுறேன், இருபதாம் தேதிக்குள்ளே முடிச்சிடறேன்னு சொல்லி வாக்குகள் கொடுத்து அந்த டயத்தில் முடிக்க முடியாமல் சில சிக்கல்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க கொடுக்குற வாக்குகள் வந்து கொஞ்சம் ரிவர்ஸில் தான் வரும் இந்த டயத்தில். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது மிக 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 சிறப்பு. ஏழாம் இடத்துல பாக்யாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய சஞ்சாரம் மிக மிக சிறப்பு. நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள், தாய்மாமன் மூலமா நல்ல விஷயங்கள், அரசாங்கத்தின் மூலமா நல்ல விஷயங்கள். எட்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவானும் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏழாம் அதிபதியா இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ தாய் வழி சொத்துக்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் ரொம்ப நாளா வந்து இழுபறியில் நின்றுருந்தது. இந்த டயத்துல அந்த சொத்து அந்த சொத்தின் மூலமா உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். ஏழாம் இடத்திலிருந்து புதன் யார் அப்படின்னா பாக்யாதிபதி புதன், எட்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்ற ஏழாம் அதிபதி இந்த வாரம் ஆரம்பத்தில் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க சந்திர பகவான். இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக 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 சிறப்பு. உங்க அதாவது இந்த டயத்துல மகர ராசிக்காரங்க ரொம்ப அழகா பேச்சு திறமை வெளிப்படும். ஆனா அந்த பேச்சு திறமையை வந்து வெளிப்படுங்கிறதுனால நம்ம என்ன வேணாலும் பேசிடலாங்கிற போய் தான் வந்து சிக்கலை மாட்டிக்குவோம். அங்கதான் வந்து நம்ம கவனமா இருந்துக்கணும். அளந்து பேசணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எப்படிங்க அளந்து பேசுறது அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ நீங்க பேசுற பேச்சுக்களை வந்து இந்த டயத்துல எப்படி அளந்து பேசுறது வந்து நீங்களே கத்துக்குவீங்க. ஒரு இடத்துல வந்து எந்த அளவுக்கு பேசணும், எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்ம நம்ம சில விஷயங்கள் பேசலாம், எந்த அளவுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு அடக்கமா பேசணும் சில இடத்துல அப்படிங்கிற அப்படிங்கிற அனுபவத்தை வந்து இந்த டயத்துல வந்து நீங்க உணர்ந்துருவீங்க. ஓகேங்களா? மனசுல தன்னம்பிக்கை வெளிப்படும்.
ஒரு காரியத்தை வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த காரியத்தை வந்து ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஏன்னா பாக்யாதிபதி பாக்யாதிபதி புதனுடைய ஏழாம் பார்வை ராசி மீது பதியுது, மிக மிக சிறப்பு. தாய்மாமன் மூலமாக நல்ல விஷயங்கள், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், தொழிலுக்கு பக்கபலமாக வந்து நிற்பாங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அவர் தான் தொழில் ஸ்தானாதிபதியும் வந்து சுக்கிர பகவான் தான். அவர் தான் ஒரு இப்போ எட்டாம் இடத்துல ஒரு மறைவு ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதான் சொன்ன இல்லைங்களா, அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்களை சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே இருக்கு. தொழில் பண்ற இடத்துல இருக்கிற பெண்கள்கிட்ட வந்து தாய்மார்கள் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து வயசானவங்கள இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா சிறியவர்களாக இருந்தாலும் சரிதான், அவங்ககிட்ட வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் நடந்துக்கோங்க. என்னன்னா நீங்க சொல்ற சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன பேச்சுக்கள் மூலமா வந்து அவங்க சின்ன பெரிய லெவலில் ஹர்ட் ஆயிடுவாங்க. இதன் மூலமா ஒரு சங்கடங்கள் வந்து நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகர ராசிக்காரங்க இந்த டயத்துல வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற தாய்மார்கள்ட்ட வந்து ரொம்ப கவனமா நீங்க நடந்துக்கோங்க. பேசுற பேச்சுக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கௌரவமா பேசணும், ரொம்ப நிதானமா வார்த்தைகளை வந்து விடணும். அளந்து பேசணும்னு சொன்னா இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த டயத்துல அளந்து பேசணும். இந்த வாரம் ஆரம்பத்துல இந்த வாரம் ஆரம்பத்துல அஞ்சாம் தேதி மிக மிக சிறப்பு. நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள், கூட்டுத்தொழில் மூலமா நல்ல விஷயங்கள், கூட்டுத் தொழில் வந்து லாபங்கள், புதிய தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கள், இது எல்லாமே நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அஞ்சாம் தேதி. ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த நாட்களில் ரொம்ப கவனமாக இருந்துவாங்க. ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் பேச போகிறதுனால சரிதான். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இரண்டாம் இடத்துல வந்து வக்ரம் பெற்ற சனி பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வாக்குகள் கொடுக்கறது இதெல்லாமே வந்து ஆறு ஏழு இந்த தேதிகளை ரொம்ப கவனமாக நடந்துவங்க மகர ராசிக்காரங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வெளியில எங்கேயோ போகிறதுனாலும் சரிதான், நண்பர்களை பார்க்க போகிறதுனாலும் சரிதான், இல்லை குடும்பம் தொடர்பான விஷயங்களை பேச போகிறதுனாலும் சரிதான், இல்லை அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சுபமான ஒரு விஷயம் அதுக்காக பேசுறது நம்ம போகிறோம், போய் அங்கே போய் நம்மளுடைய பேச்சுக்கள் மூலமாக அந்த சின்ன முடிய போகிற பிரச்சனை பெரிய அளவு ஒரு வில்லங்கமாயிடும். அதனால ரொம்ப கவனமாக வந்து இந்த நாட்களில் வந்து இருந்துக்கோங்க. எப்போ ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியில பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற காரியங்களை வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த டயத்தில் புதுசாக வந்து வேலைகள் ஆரம்பிக்கலாம், அதில் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த டயத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்க. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி மதியத்துக்கு மேலே ஒன்பதாம் தேதி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த டயத்தில் வந்து நீங்கள் செய்கிற புதிய செயல்கள், புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போகிறது அப்ளிகேஷன் பண்ணலாமா, இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு புதுசாக ஒரு இன்டர்வியூ போகலாமா, இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வந்து புதுசாக ஒரு பொருள் வாங்கலாமா, இது எல்லாமே வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நல்ல ஒரு பாக்கியஸ்தானம், பாக்கியங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எப்போ எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியில பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்களை உங்களுடைய ஈடுபாடுகள், உங்களுடைய கவனங்கள் முழுக்க முழுக்க பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயம் தாங்க உங்களுடைய மனசுல ஏறி நிற்கும். அதில் முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்ணணும், அதை வந்து வேற லெவலில் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த இது மாதிரியான விஷயத்தை வந்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் தொடர்பான விஷயத்துக்கு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பேங்க்ல லோன் போடுறதா இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து ஒரு இடத்துல கடன் வாங்குறதா இருந்தாலும் சரிதான், அதை நோக்கி வந்து நீங்கள் போக ஆரம்பிச்சிருங்க. தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வெளியூருக்கு போய் வந்து பேசுறது இந்த டயத்தில் வந்து எப்போ பத்து பதினொன்று இந்த தேதியில் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நோக்கி போக ஆரம்பிப்பீங்க. அதில் கன்ஃபார்மாக பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. மகர ராசிக்காரங்க இந்த வாரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளிதேவி வழிபாடு மிக மிக சிறப்பு. இதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். உங்களுடைய வாக்குல வந்து அந்த அந்த ஒரு பின்னடைவுகள் சின்ன பிரச்சனை வரும்னு சொன்னீங்களா, இந்த வழிபாட்டின் மூலமாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருங்க. இரண்டு விளக்குகள் போடுங்க. அரளிப்பூ மாலையை வந்து அம்பாளுக்கு வந்து கொடுங்க. ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வடை மாலை சாத்து. உங்களுடைய தகுதிக்கு வந்து என்ன பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. வெற்றிலை மாலை ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றிகளை தரக்கூடிய மாலை வெற்றிலை மாலை. வெற்றிலை மாலை போடுங்க ஆஞ்சநேயருக்கு, மிக மிக சிறப்பு. காளி தேவிக்கு வந்து அரளிப்பூ மாலை, ஆஞ்சநேயருக்கு வந்து நெய் விளக்கும், காளி தேவிக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விளக்கும் போடுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும், வாக்கு திறமை வெளிப்படும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.